வணக்கம். டான் செய்திகள். சுற்றாடலை மாற்றியமைப்பதற்கான வரையறைகளை புரிந்து கொள்ள வேண்டுமென ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தனது இருப்பினை உறுதி செய்து கொள்வதற்கு அத்தியாவசியமான வீடுகள், வீதிகள் போன்றவற்றை உருவாக்கிக் கொள்ள இயற்கையில் சில மாற்றங்களை செய்ய மனிதனுக்கு நேரிடுகின்றது. எனினும் அதன் எல்லைகள், அதன் வரையறையை மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை இயற்கை இடைக்கிடையே செய்யும் எச்சரிக்கைகளின் மூலம் தெளிவாகின்றது. இயற்கையை வெற்றி கொள்வதன் மூலமே மனிதன் ஏனைய விலங்கு இனங்களிலிருந்து மேன்மை பெறுகின்றான். உலகம் வெப்பமானதனால் நிலம் நீரில் மூழ்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளதுடன் காலநிலை மாற்றங்களும் ஏற்பட்டுள்ளன. கைத்தொழில் மயமாக்கலினால் வளிமண்டலத்தில் கார்பனின் அளவு வெகுவாக உயர்வடைந்துள்ளது. இதனால் ஏற்பட்டு வரும் சுவாச பிரச்சினைகள் குறித்து தற்போது தீவிரமாக பேசப்படுகின்றது. இயற்கைக்கு எதிராக செயற்படும் மனிதனால் வெற்றி கொள்ள முடியாது என ஆழமான அர்த்தத்தை அபிவிருத்தி அடைந்த நாடுகள் புரிந்து கொண்டுள்ள காரணத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து உலக நாடுகள் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்துள்ளன. இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் தற்போது இணைந்து கொண்டுள்ளது. பூமியினால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அபிவிருத்தியின் ஊடாக மனிதன் திருப்தி கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கடன் பெற்றுக்கொள்ளப்படாவிட்டால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு சம்பளம் வழங்கவோ அவரது காருக்கு எரிபொருளை கொள்வனவு செய்யவோ அல்லது அலரி மாளிகைக்கான மின்சார கட்டணத்தை செலுத்தவோ முடியாமல் போகும் என மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
නමුත් මාර්තු මාසෙ ඇවිල්ලා කියනවා නෑ තවත් කෝටි ලක්ෂයක් වැඩි කියලා. අපි අහනකොට මේක ඇත්ත ගානද කියලා. නෑ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කියනවා මේක ඇත්ත ගාන නෙවෙයි, අපිට හොයාගන්න විදියකුත් නෑ. ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලට එන්න කියන අපි ණය ගාන හොයලා දෙන්න.
கையில் எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்து கோடி கடன் தொகை இருப்பதாக குறிப்பிட்டனர். எனினும் தற்போது ஒரு லட்சம் கோடி கூடுதலாக இருப்பதாக குறிப்பிடுகின்றனர். இது உண்மையான தொகையா என கேட்டால் ரணில் சொல்கின்றார், இல்லை, இதுவரை அறிந்து கொண்ட தொகை எனவும் ஆராய வேண்டும் எனவும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் நாடு யாருக்கும் கடன் செலுத்த வேண்டிய நிலையில் இருக்கவில்லை. நாட்டை கடனாளியாக மாற்றியுள்ளனர். நாட்டை அழிவு பாதைக்கு இட்டுச் சென்றுள்ளனர். கடன்களை பெற்று நாட்டை இறுக்கமான நிலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஒரு பக்கம் கடன் சுமை, மறுபக்கம் பொருளாதார வளர்ச்சியை இல்லாமல் செய்துள்ளனர். தற்போது என்ன நடக்கின்றது? ஆட்சியை கொண்டு நடத்தக்கூட நிதியில்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது.
இந்த வருடம் கடன் பெற்றுக் கொள்ளாவிடின் ரணில் விக்ரமசிங்கவிற்கு சம்பளம் வழங்குவதற்கோ அவரது காருக்கு பெட்ரோல் வழங்கவோ அலரி மாளிகைக்கு மின்சார கட்டணத்தை செலுத்தவோ முடியாமல் போகும். மைத்ரிபால சிறிசேனவின் ஹெலிகாப்டருக்கு எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகும். நாட்டை எங்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்று பாருங்கள். நாட்டின் பொருளாதாரத்தை சீரழித்து தேசிய வருமானத்தை இல்லாமல் செய்துள்ளனர். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? ராஜபக்ஷ ஆட்சியை ஒழிப்பதற்காகவே மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாய்ப்பினை வழங்கினர். வேறு எந்த ஒரு மக்கள் தீர்ப்பும் வழங்கப்படவில்லை. ஆகவே மக்களது உரிமைகளுக்காக மக்கள் விடுதலை முன்னணி போராடும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
එක්දාස් නවසිය පනහේදී ලෝකෙට සතයක් ණය නැතුව තිබුණු රටක් අද ලෝකෙට කෝටි දසලක්ෂ පනස්දහක ණයකරුව බවට පත් කරා. රටේ ආර්ථිකය මුළුමනින්ම කප්ප
தேசிய அரசாங்கத்திற்கு சவால் விடுக்க முடியாது என சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா உச்ச நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தேசிய அரசாங்கம் சட்டவிரோதமானது என தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மீறல் மனு தொடர்பிலான விசாரணையின் போதே சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா இதனை தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தலையீட்டில் உருவாக்கப்பட்டது. எனவே தேசிய அரசாங்கத்தின் சட்டப்பூர்வத்தன்மை குறித்து நீதிமன்றில் சவால் விடுக்க முடியாது என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அமைச்சரவை சார்பில் நேற்று ஆஜரான சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். தேசிய அரசாங்கம் சட்டவிரோதமானது என தெரிவித்து உச்ச நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனு எதிர்ப்புகளை வெளியிட அனுமதி அனுமதி அளிக்குமாறும் சட்டத்தரணி உச்ச நீதிமன்றம் கோரியுள்ளார். தேசிய அரசாங்கம் ஜனாதிபதியின் தலையீட்டினால் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே இதற்கு சட்ட ரீதியாக சவால் விடுக்க முடியாது என்றும் சவால் விடுக்கும் வகையிலான வழக்கு ஒன்றை விசாரணை செய்ய உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரமில்லை எனவும் சட்டத்தரணி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த காரணிகளை கருத்திற்கொண்ட நீதிமன்றம் எதிர்ப்பை வெளியிட சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. பிரதம நீதியரசர் கே ஸ்ரீபவன், உபாலி அபேரட்ன மற்றும் அனில் குணரட்ன ஆகிய நீதியரசர்கள் குழாம் எதிரில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. களனி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரான விமலதர்ம அபய விக்ரம மற்றும் ரியல் அட்மிரல் சரத் வீரசேகர ஆகியோர் தேசிய அரசாங்கம் சட்ட ரீதியானது அல்ல என தெரிவித்து உச்ச நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்திருந்தனர். அமைச்சரவை, அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதமர், அனைத்து அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் மற்றும் சட்டமாதிபர் ஆகியோர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி நடைபெற்ற பொதுத் தேர்தலின் பின்னர் உருவாக்கப்பட்ட தேசிய அரசாங்கம் அரசியல் அமைப்பின் அடிப்படையில் உருவாக்கப்படவில்லை என மனுவில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வர்த்தக விளம்பர இடைவேளையின் பின்பு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. தனிராச்சியம் ஒன்றை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் அரசாங்கம் செயற்படாது என அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவித்தார். நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் சிங்கள மக்கள் மட்டும் வாழவில்லை, வடக்கு கிழக்கில் தமிழ் முஸ்லிம் மக்களும் வாழ்கின்றனர். அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அதனை அரசாங்கம் சரிவர செய்யும். அதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் நல்லிணக்கம் என்ற பேரில் தனிராச்சியம் ஒன்றை கொடுத்து நாட்டை பிளவுபடுத்தும் சிந்தனையில் அரசாங்கம் ஒருபோதும் செயற்படாது. அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாட்டை தமிழ் அரசியல் தரப்புகள் எதிர்க்கவில்லை என அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை சீனாவிற்கு இடையிலான இரு நாட்டு உறவை வலுப்படுத்தும் வகையில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் விசேட அழைப்பு விடுத்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். எமது நாட்டில் ஆட்சி மாற்றத்தினை அடுத்து சீனாவுடனான பொருளாதார உறவும் அரசியல் உறவும் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எதிர்த்தரப்பினர் பல விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். இந்நிலையில் தற்போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சீனாவிற்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அழைப்பு விடுத்துள்ளார். இது ஒரு சிறந்த சந்தர்ப்பமாகும். எமது நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியில் இருபத்தி ஐந்து வீதத்திற்கும் அதிகமாக வெளிநாட்டு கடன்களை செலுத்துவதற்கு செலவாகின்றது. இந்த நிலை நீடிக்காதிருக்க தற்போது எமக்கு கிடைத்துள்ள சீனா உள்ளிட்ட நாடுகளின் உறவை வலுப்படுத்திக் கொள்வதே சிறந்தது என மஹிந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். வர்த்தக விளம்பர இடைவேளையின் பின்பு உலக செய்திகளோடு இணைந்திருக்கலாம். தொடர்வன உலக செய்திகள். லிபியாவின் ஷாவாரா நகரையொட்டிய கடற்கரையில் நூற்று நான்கு அகதிகளின் உடல்கள் கரையொதுங்கியுள்ளதாக லிபியா நாட்டின் கடற்படை செய்தி தொடர்பாளர் அயூப் ஹாசிம் தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்டதாக கருதப்படும் அகதிகள் படகு அண்மையில் மத்தியதரை கடலில் கவிழ்ந்ததாக தெரிய வந்துள்ளதாகவும் கடலில் மூழ்கிய நூற்று நான்கு பேரின் உடல்கள் ஷவாரா கடற்கரையில் ஒதுங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அகதிகள் படகில் குறைந்தபட்ச அளவாக நூற்றி இருபத்தி ஐந்து பேர் வரை பயணம் செய்கின்றனர். எனவே மேலும் சில உடல்கள் கடலில் மூழ்கி இருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
உயிரிழந்தவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் போன்ற விவரங்கள் தெரியவில்லை என்றும் லிபியா நாட்டின் கடற்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அகதிகளின் உடல்களை உள்ளூர் பணியாளர்கள் உதவியுடன் மீட்டு அவை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த லிபியா நாட்டின் கடற்படை செய்தி தொடர்பாளர் அகதிகள் பயணம் மேற்கொண்ட படகு குறித்த எந்த விவரமும் இல்லை எனவும் கூறியுள்ளார். இதேவேளை கிரீஸ் தீவான கிரீட்டையொட்டிய ஏஜியன் கடல் பகுதியில் படகு கவிழ்ந்து நீரில் தத்தளித்த சுமார் முன்னூற்று நாற்பது பேரை கிரீஸ் கடலோர காவல் படையினர் மீட்டுள்ளனர். மேலும் நீரில் மூழ்கி உயிரிழந்த நான்கு அகதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கானோரை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு படகு விபத்துகளில் இவ்வாண்டு மட்டும் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கடலில் மூழ்கி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. போர் நடைபெறும் பகுதிகளில் சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவது குறித்து ஐக்கிய நாடுகள் சபை கவலை தெரிவித்துள்ளது. சிறுவர்களை போரிடச் செய்வது, கொலை, கடத்தல், பாலியல் வன்முறை ஆகியவற்றுக்கு உள்ளாக்குவது போன்ற குற்றங்களை தடுக்கும் நோக்கில் அத்தகைய செயல்களில் ஈடுபடும் நாடுகள் மற்றும் அமைப்புகளின் பெயர்களை ஐநா பாதுகாப்பு சபை வெளியிட்டு வருகின்றது. அந்த வகையில் சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்களை புரிந்த நாடுகள் அமைப்புகளின் பட்டியலில் அடங்கிய ஐநா பொது சபை பொதுச் செயலாளரின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான அறிக்கை நேற்று வெளியிடப்பட்டது. அதில் சண்டை நடைபெறும் பகுதிகளில் சிறுவர்களை கடத்துவது, போரில் ஈடுபடுத்துவது போன்ற செயல்களில் பல அமைப்புகள் ஈடுபடுகின்றன. சில நாடுகள் மற்றும் சர்வதேச கூட்டமைப்புகளே சிறுவர்களை பற்றி கவலைப்படாமல் வான்வழி தாக்குதல் நிகழ்த்தி ஏராளமானவர்களை கொன்று குவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இத்தகைய குற்றங்கள் அதிகரிப்பது மிகவும் கவலையளிக்கின்றது. போர்க்களங்களில் சிறுவர்கள் உரிமைகளுக்கு எதிராக நடந்து கொள்ளும் தரப்பினர் ஐநாவின் கடுமையான கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களது செயல்களுக்காக தண்டிக்கப்படுவர் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிரியாவில் அலப்போ நகரிலும் அதனை சூழவுள்ள பகுதிகளிலும் அரசு படைகள் நிகழ்த்திய வான்வழி தாக்குதலில் முப்பத்து ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அலப்போ நகரில் கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளுக்கு பொருட்களை எடுத்து செல்வதற்கு பயன்படுத்தப்படும் கேஸ்டலோ சாலையின் சென்று கொண்டிருந்த பயணிகள் பேருந்தின் மீது நிகழ்த்தப்பட்ட விமான தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். அலப்போவை சுற்றியுள்ள பகுதிகளில் அரசு போர் விமானங்கள் தீவிர தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் இதில் மேலும் இருபத்தொரு பேர் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் வெளி தெரிவிக்கின்றன. கெஸ்டோலோ சாலையில் அரசு படையினர் புதன்கிழமை நிகழ்த்திய தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியா ஹரியானா மாநிலத்தில் இடஒதுக்கீடு கோரி யாட் சமூகத்தினர் வரும் ஐந்தாம் தேதி முதல் போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்துள்ள நிலையில் அந்த மாநிலத்தின் ஏழு மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஹரியானா மாநில அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடஒதுக்கீடு கோரி கடந்த பிப்ரவரி மாதம் ஜாட் சமூகத்தினர் நடத்திய போராட்டத்தால் ரோத்தக், ஹுர்ஹான், ஜர்ஜார், சோனிபட் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதை கருத்தில் கொண்டு ஏழு மாவட்டங்களிலும் முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கையாக நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த ஏழு மாவட்டங்களிலும் துணை இராணுவ படை வீரர்கள் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹிஷார் மாவட்டத்தில் போராட்டம் தொடர்பாக வதந்தி பரப்பியதாக ஒருவர் மீது போலீசார் தேச துரோக குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டனர். இதேவேளை ஹரியானாவின் பல்வேறு மாவட்டங்களிலும் தலா ஓரிடத்தில் தர்ணா நடத்த ஜாட் சமூகத்தினருக்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விளம்பர இடைவேளையின் பின்பு விளையாட்டுச் செய்தியோடு இணைந்திருக்கலாம். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. மட்டக்களப்பின் பாடு மீன்களின் சமர் என வர்ணிக்கப்படும் புனித மிக்கேல் கல்லூரிக்கும் மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரிக்கும் இடையிலான துடுப்பாட்ட போட்டி இன்று நடைபெறுகின்றது. மட்டக்களப்பு நகரிலுள்ள பிரபல ஆண்கள் பாடசாலைகளான புனித மிக்கேல் கல்லூரியும் மெதடிஸ்த மத்திய கல்லூரியும் மோதவுள்ள பாடு மீன்களின் சமர் எனும் கடின பந்து துடுப்பாட்ட போட்டி தற்போது மட்டக்களப்பு சிவானந்தா விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. பாடு மீன்களின் சமர் துடுப்பாட்ட போட்டி தற்போது டான் செய்திகள் தொலைக்காட்சியில் நேரலையாக ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கின்றது.
ஆம், இப்பொழுது இரண்டாவது இலக்கம் வீழ்த்தப்படுகின்றது. போல்டு செய்யப்பட்டிருக்கிற மிகச் சிறப்பாக வீசிய பந்து வீச்சு அங்கே நெல்லு நிவேதனன் வீசிய பந்து வீச்சில் அங்கே போல்டு செய்யப்பட்டு ஆட்டமிழந்து வெளியேறுகிறார். ஷிஷான் ஆட்டமிழந்து வெளியேறுகிறார். லெக்ஸ்டமை பந்து தாக்கி இருக்கின்றது. பதினைந்து ஓட்டங்களை பெற்ற வேளையில் இரண்டாவது இலக்கம் வீழ்த்தப்படுகின்றது. புனித மைக்கேல் கல்லூரி அணியினுடைய இரண்டாவது இலக்கம் வீழ்த்தப்படுகின்றது. மிகச் சிறப்பான பந்து வீச்சு ஒன்று லெக்ஸ்டம் முறையில் போல்டு செய்யப்பட்டு ஆட்டமிழந்து வெளியேறுகின்றார். ஆட்டமிழந்து வெளியேறுகின்ற வீரர் ஷிஷான். நான்கு
இருக்கின்றார். பதினைந்தாம் பதினைந்து ஓட்டங்களை பெற்ற சமயத்திலே புனித மிக்கேல் கல்லூரி அணியினை மற்றொரு விக்கெட்டை இழந்தது இழந்திருக்கின்றது.
ஷிஷான் ஒரு ஓட்டத்தை பெற்ற வேளையிலே ஆட்டமிழந்து வெளியேறுகின்றார்.
இதுவரை மொத்தமாக
பதினைந்து ஓட்டங்களுக்கு தன்னுடைய இரண்டாவது இலக்கையும் இழக்கின்றது சென்ட் மைக்கேல் கல்லூரி.
இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருக்கின்றார்கள். புதிய துடுப்பாட்ட வீரராக நிவாசன் அவர்கள் களம் நுழைய இருக்கின்றார். புனித மிக்கேல் கல்லூரி அணி சார்பாக நிவாசன் அவர்கள் புதிய துடுப்பாட்ட வீரராக களம் நுழைய இருக்கின்றார். இதுவரை பதினைந்து ஓட்டங்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.